எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரையும் World's Best Tamil சேனலுக்கு வரவேற்கிறோம். இந்த காணொளியில் நாம் பார்க்கவிருப்பது மாநில அரசு மாநில அரசு என்ற பாடப்பகுதி. இது வந்து ஏழாம் வகுப்பு சமூக அறிவியல் புத்தகத்தில் இடம்பெற்றுள்ளது, இரண்டாவது டேர்மில். இந்த பாடப்பகுதியில் உள்ள முக்கிய குறிப்புகள் நாம் பார்க்க போகிறோம் வினாவிடை வாயிலாக. இதிலிருந்து ஏதாவது கேள்விகள் வரத்துக்கு அதிக சான்சஸ் இருக்குது. அனைத்து விதமான போட்டித் தேர்வுகளுக்கும் ரொம்ப ரொம்ப முக்கியம். முதல் கேள்வி, சட்டமன்ற பேரவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்களின் பிரதிநிதிகள் சட்டமன்ற உறுப்பினர்கள். புனித ஜார்ஜ் கோட்டை உள்ள இடம் சென்னை. சென்னை. ஆங்கிலேயர்களால் இந்தியாவில் கட்டப்பட்ட முதல் கோட்டை. ஆங்கிலேயர்களால் இந்தியாவில் கட்டப்பட்ட முதல் கோட்டை புனித ஜார்ஜ் கோட்டை. புனித ஜார்ஜ் கோட்டை. அடுத்து, தமிழக சட்டமன்ற பேரவை மற்றும் தலைமைச் செயலகம் அமைந்துள்ள இடம். தமிழக சட்டமன்ற பேரவை மற்றும் தலைமைச் செயலகம் அமைந்துள்ள இடம் புனித ஜார்ஜ் கோட்டை. புனித ஜார்ஜ் கோட்டை. இந்தியாவில் உள்ள மாநிலங்கள் இருபத்தி எட்டு. யூனியன் பிரதேசங்களின் எண்ணிக்கை எட்டு. இந்தியாவில் எத்தனை வகையான அரசாங்கங்களை கொண்டுள்ளது? மத்திய அரசு, மாநில அரசு இரண்டு. அடுத்து, மத்திய மாநில அரசுகளுக்கு இடையே அதிகாரம் பகிர்ந்தளிக்கப்பட்டு செயல்படுவது. மத்திய மாநில அரசுகளுக்கு இடையே அதிகாரம் பகிர்ந்தளிக்கப்பட்டு செயல்படுவது கூட்டாட்சி முறை. கூட்டாட்சி முறை. இந்திய நாட்டின் மக்களாட்சி அமைப்பு. இந்திய நாட்டின் மக்களாட்சி அமைப்பு நாடாளுமன்ற மக்களாட்சி. நாடாளுமன்ற மக்களாட்சி. அடுத்து, மாநில அரசாங்கத்தில் காணப்படுவோர் மாநில ஆளுநர், முதலமைச்சர், அமைச்சர்கள். மாநில ஆளுநர், முதலமைச்சர், அமைச்சர்கள். பாராளுமன்ற பேரவையில் உள்ளவர்கள் பாராளுமன்ற உறுப்பினர்கள், மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட். சட்டமன்ற பேரவையில் உள்ளவர்கள் சட்டமன்ற உறுப்பினர்கள், எம்எல்ஏ, மெம்பர் ஆஃப்.
லெகிஸ்லேட்டிவ் அசம்பிளி. அடுத்து சட்டமன்ற உறுப்பினர்களை நியமிப்பவர்கள் மக்கள் பொது தேர்தலின் மூலம். அடுத்தது தேர்தலில் வாக்களிக்கும் வயது பதினெட்டு பதினெட்டு. சட்டமன்ற உறுப்பினராக தகுதியான வயது இருபத்தி ஐந்து வயது. அடுத்து தேர்தலை நடத்துவதும் அவற்றை கண்காணிப்பதும் யாருடைய பணி? தேர்தலை நடத்துவதும் அவற்றை கண்காணிப்பதும் யாருடைய பணி? இந்திய தேர்தல் ஆணையம். ஆளுங்கட்சியை சாராத வேறு பல கட்சியைச் சேர்ந்த சட்டமன்ற உறுப்பினர்கள். ஆளுங்கட்சியை சாராத வேறு பல கட்சிகளை சேர்ந்த சட்டமன்ற உறுப்பினர்கள் எதிர்க்கட்சியினர். அடுத்து இந்திய குடியரசுத் தலைவர் எத்தனை ஆண்டுகளுக்கு ஒரு முறை ஆளுநரை நியமிப்பார்? ஐந்து ஆண்டுகள். ஐந்து ஆண்டுகள். ஆளுநரின் பதவிக்காலம் ஐந்து ஆண்டுகள். ஐந்து ஆண்டுகள். அடுத்து பெரும்பான்மை உறுப்பினர்களை கொண்ட ஆளுங்கட்சி தலைவரை முதலமைச்சராக நியமிப்பவர். பெரும்பான்மை உறுப்பினர்கள் கொண்ட ஆளுங்கட்சி தலைவரை முதலமைச்சராக நியமிப்பவர் ஆளுநர். ஆளுநர் ஆவதற்குரிய தகுதிகள்: இந்திய குடிமகனாக இருத்தல் வேண்டும், முப்பத்தி ஐந்து வயது நிறைந்தவராக இருத்தல் வேண்டும், எந்த ஒரு வருவாய் தரும் அரச பதவிகளிலும் இருக்கக்கூடாது, வாழ்வில் சிறந்த நிலையில் இருக்க வேண்டும். மறுபடியும் முடிக்கிறேன் கேட்டுங்க. ஆளுநராவதற்குரிய தகுதியான தகுதிகள்: இந்திய குடிமகனாக இருக்க வேண்டும், முப்பத்தி ஐந்து வயது நிறைந்தவராக இருக்க வேண்டும், எந்த ஒரு வருவாய் தரும் அரச பதவியிலும் இருக்கக்கூடாது, வாழ்வில் சிறந்த நிலையில் இருக்க வேண்டும், அதாவது அரசு பதவி. அடுத்து முதலமைச்சராக தேர்ந்தெடுக்கப்பட்ட தேர்ந்தெடுக்கப்பட தேவையான தகுதிகள்: இருபத்தி ஐந்து நிறைந்தவராக, அதாவது இருபத்தி ஐந்து வயது நிறைந்தவராக இருக்க வேண்டும், சட்டமன்ற உறுப்பினராக இருக்க வேண்டும். அடுத்து சட்ட மேலவை உறுப்பினராக எத்தனை வயது பூர்த்தி அடைந்து இருக்க வேண்டும்? சட்ட மேலவை உறுப்பினராக எத்தனை வயது பூர்த்தி அடைந்து இருக்க வேண்டும்? முப்பது. மாநில சட்டமன்றத்தில் அல்லது சட்டசபையில் காணப்படும் இரு அவைகள் மேலவை, கீழவை.
சட்டமன்ற கீழவை உறுப்பினர்கள் தேர்ந்தெடுக்கப்படுவது மக்களால், அதாவது நேரடி தேர்தல். சட்டமன்ற மேலவை உறுப்பினர்கள் தேர்ந்தெடுக்கப்படுவது மறைமுக தேர்தல். இது வந்து தமிழ்நாட்டில் இல்லை. தமிழ்நாட்டில் உள்ள சட்டமன்றம் ஓரவை சட்டமன்றம், அதாவது கீழவை. மாநில சட்டமன்றத்தின் ஒருங்கிணைந்த பகுதியாக செயல்படுபவர் ஆளுநர். ஆளுநர். மாநில நிர்வாகத்துறையின் தலைவராக செயல்படுபவர் ஆளுநர். மாநில அரசாங்கத்தின் அனைத்து நிர்வாகத்துறை நடவடிக்கைகளும் யாருடைய பெயரில் நடைபெறுகின்றன? மாநில அரசாங்கத்தின் அனைத்து நிர்வாகத்துறை நடவடிக்கைகளும் யாருடைய பெயரில் நடைபெறுகின்றன? ஆளுநர். மாநில அரசு பல்கலைக்கழக வேந்தராக செயல்படுகிறவர் ஆளுநர். மாநில சட்டத்துறையால் இயற்றப்படும் அனைத்து சட்டம் மற்றும் வரைவுகள் யாருடைய ஒப்புதல் பெற்ற பின்னரே சட்டமாகும்? மாநில சட்டத்துறையால் இயற்றப்படும் அனைத்து சட்டம் மற்றும் வரைவுகள் ஆளுநருடைய ஒப்புதல் பெற்ற பின்னரே சட்டமாகும். மாநில தலைமை வழக்கறிஞரை நியமனம் செய்பவர் ஆளுநர். ஆளுநர். அடுத்து மாநில பணியாளர் தேர்வாணைய தலைவரை நியமனம் செய்பவர் ஆளுநர். ஆளுநர். மாநில தலைமை தேர்தல் ஆணையரை நியமனம் செய்பவர் ஆளுநர். மாநில நிர்வாகத்துறையின் பெயரளவு தலைவர் ஆளுநர். மாநில நிர்வாகத்துறையின் மற்றும் உண்மையான தலைவர் முதலமைச்சர். சட்டங்களை இயற்றுவது சட்டமன்றம். சட்டமன்றம். சட்டங்களை செயல்படுத்துவது நிர்வாகத்துறை. நிர்வாகத்துறை. சட்டங்களை நிலைநாட்டுவது நீதித்துறை. நீதித்துறை. மாநில அளவில் மிகப்பெரிய நீதித்துறை அமைப்பு உயர் நீதிமன்றம். உயர் நீதிமன்றம். உயர் நீதிமன்ற தலைமை நீதிபதியினை நியமனம் செய்பவர் குடியரசுத் தலைவர். உயர் நீதிமன்ற தலைமை நீதிபதியினை நியமனம் செய்பவர் குடியரசுத் தலைவர். உயர் நீதிமன்ற தலைமை நீதிபதியின் பதவி, அதாவது ஓய்வு வயது அறுபத்தி இரண்டு.
சட்டமன்றத்திற்கு கூட்டு பொறுப்புடையவர்கள் முதலமைச்சர், அமைச்சரவை குழுவினர். அடுத்து மாநில சட்டமன்ற உறுப்பினராக குறைந்தபட்ச வயது. மாநில சட்டமன்ற உறுப்பினராக குறைந்தபட்ச வயது இருபத்தி ஐந்து. இந்தியாவிலுள்ள மொத்த மாநிலங்களின் எண்ணிக்கை இருபத்தி எட்டு. அடுத்து மாநில அரசு நிர்வாகத்தின் ஒட்டுமொத்த தலைவர் ஆளுநர். ஆளுநர். முதலமைச்சர் மற்றும் ஏனைய அமைச்சர்களை நியமிப்பவர் ஆளுநர். முதலமைச்சர் என்பவர் பெரும்பான்மை கட்சியின் தலைவர். பெரும்பான்மை கட்சியின் தலைவர். மாநில அரசின் முக்கிய, அதாவது மூன்று முக்கிய நிர்வாக பிரிவுகள். மாநில அரசின் மூன்று முக்கிய நிர்வாக பிரிவுகள் சட்டமன்றம், நிர்வாகத்துறை, நீதித்துறை. அடுத்து சட்டமன்ற உறுப்பினர்கள் சட்டமன்றம், ஆளுநர் மாநிலத்தின் தலைவர், முதலமைச்சர் பெரும்பான்மை கட்சி தலைவர். யூனியன் பிரதேசங்கள் எட்டு. புனித ஜார்ஜ் கோட்டை தலைமை செயலகம். தலைமை செயலகம். இதுவரைக்கும் நம்ம இந்த காணொலி வாயிலாக பார்த்தது ஏழாம் வகுப்பு சமூக அறிவியல் மாநில அரசு என்ற பாடத்திற்கான முக்கிய குறிப்புகள். இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் இந்த காணொலியை உங்கள் நண்பர்களுக்கும் மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் புதிய காணொளிகளுக்கு நம்ம World's Best Tamil சேனலோடு இணைந்திருங்கள். தொடர்ந்து நம்ம World's Best Tamil சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.